இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Erode Aishwarya கார்ஸோட பிரான்ச் ஆபீஸ்ல தான் இருக்கோம். நம்ம வந்து இங்கேயும் ஸ்டாக் அதிகமா இருக்கு. அதனால ஒரு சில வண்டியை என்னால காமிக்க முடியல, டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்ல முடியல. எப்ப வேணா ஃபோன் பண்ணுங்க, எங்களை நாங்க அதர் டீடைல்ஸ் போட்டோஸ் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். எந்த வண்டி வேணாலும் எல்லா பிராண்டும் இருக்கு, எல்லா பட்ஜெட்லயும் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எஸ்டீம் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. 2004 Erode நம்பர் 2 ஓனருங்க, டேங்க் அண்டாஸோட இருக்கு. இது பாத்தீங்கன்னா வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும், இன்ஜினும் நல்லா இருக்கும், டயர்ஸும் நல்லா இருக்கு, புக்கும் கரண்ட்ல இருக்கு, ஒரு 2 இயர்ஸ் கரண்ட்ல இருக்கு. நல்ல சீட் கவர். எஸ்டீம் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அது Erode நம்பர் 2 ஓனர், டேங்க் அண்டாஸோட இருக்கு. இது பாத்தீங்கன்னா பிரைஸ் கோட் பண்றது பாத்தீங்கன்னா 1.35 சொல்லுவாங்க, பேசலாம். இதே சென்னை நம்பரு 3 ஓனர் 4 ஓனர் ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்குது. அந்த மாதிரி வண்டியா இருந்து விலை கம்மியா கிடைக்கும். அந்த மாதிரி வண்டி நம்ம ஷோரூம்ல நிறுத்தி வியாபாரம் பண்றது இல்ல, இது எல்லாத்துக்குமே தெரியும். தெளிவான வண்டியா இருந்தா உள்ளார நாங்க வந்து ஷோரூம்ல நிறுத்துவோம், இல்ல நிறுத்த மாட்டோம். இந்த மாதிரி நிறைய வண்டி இருக்கு. அதர் டீடைல்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா வேகனார் நம்ம பார்க்க போறோம். 2007ங்க, டேங்க் அண்டாஸோட இருக்கு. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா அவர் இப்ப மட்டும் ஃபிட்டிங் ஒரு 40,000 ரூபாய்க்கு மாட்டி இருக்காரு. அதோட பில் ஃபுல்லா தந்துருவாரு. டயர்ஸும் நியூவா இருக்கு. அது LCD, reverse camera, sensor, நல்ல லெதர் சீட் கவர் தச்சு போட்டிருக்காரு, கேரியர் வச்சிருக்காரு. ஃபிட்டிங்ஸே ஒரு 30,000 to 40,000 ரூபாய்க்கு இப்ப மாட்டி இருக்காருங்க. மாட்டி ஒரு 3-4 மாசம் தான் இருக்கும். வேற வண்டி எடுக்கிறனால இது கொடுக்குறாங்க. இது ஆர்சி ஓனர்கிட்டயே இருக்கு, கஸ்டமர்கிட்டயே நீங்க பேசி வாங்கிக்கலாம். வேகனாரே பாத்தீங்கன்னா ஒரு வண்டி தான் எங்களால சாம்பிள் காமிக்க முடியுது. அதுவும் பாத்தீங்கன்னா ஷோரூம்ல அதிக வண்டி இருக்கிறனால உங்களுக்கு ஃப்ரண்ட் மட்டும்தான், உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் தான் காமிக்க முடியுது. இதோட வண்டியோட போட்டோ வேணும்னா நாங்க பர்சனலா வெளியே எடுத்து வச்சிருக்கோம். எனக்கு வாட்ஸ்அப்ல இல்லைன்னா போன் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நாங்க உடனடியாக இதோட போட்டோஸ், டீடைல்ஸ், பிரைஸ் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். இது வந்து 2007ல இருந்து வேகனார் 2018-20 வரைக்கும் ஒரு 10 வண்டி இருக்கு. வேகனாரு, ஸ்விஃப்ட், அதாவது எல்லா பிராண்ட்லயும் இருக்கு. நம்ம இந்த வண்டி தான் ஒரு சில வண்டி தான் காமிக்கிறோம்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி நம்ம கஸ்டமர் சைட்லயும் நிறைய வண்டி இருக்கு. ஏதாச்சும் வேணும்னா என்னோட லைனுக்கு வாங்க, நான் எல்லா வண்டியுமே போட்டோ டீடைல்ஸோட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். லோ பட்ஜெட் வெஹிக்கிள் இருக்கு. அது வந்து ரொம்ப குவாலிட்டியான வெஹிக்கிள் தான் இருக்கு. லோ பட்ஜெட்லயே பாத்தீங்கன்னா 2002 ஜென்னுங்க, LXI, 4 டயருமே ஒரு 75% மேல இருக்கும். இது AC, power steering, power window வர மாடலு, ஒரே ஓனர்ல இருக்கு ஜென்னு. அது சிங்கிள் ஓனர்ல இந்த மாதிரி வண்டி தான் இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கும், பெயிண்ட் ஸ்டோன் நல்லா இருக்கும், அடிபடாத வண்டியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட்லாம் பாத்தீங்கன்னா இந்த சேஸ் எல்லாம் இத்து இருக்கும். அதே மாதிரி இங்க ஆக்சிடென்ட் ஆகி இங்க எல்லாம் கட்டான வண்டி அந்த மாதிரி நம்ம சேல் பண்றது இல்லை, அந்த மாதிரி வண்டியே இல்லை. இதுவும் பாருங்க, மாருதியில 800 2005 மாடலு, 2 ஓனரு, கோயம்புத்தூர் நம்பருங்க, ரவுண்ட் டேங்க் என்டாஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்குங்க. லோ பட்ஜெட்லயே ரொம்ப தெளிவான வண்டி நம்ம கிட்ட இருக்கும். டயர்ஸும் நல்லா இருக்கு. நீங்க லோ பட்ஜெட்னே சொல்ல முடியாது. வெளியே எடுத்துட்டு போனோம்னா சாரி, இது வந்து ரவுண்ட் டேங்க் என்டாஸ் இல்ல, டேங்க் போட்டிருக்காங்க.
டேங்க் போட்டிருக்காங்க. பெரிய டேங்க் போட்டு என்டாஸ் பண்ணியிருக்காங்க. 60 லிட்டர் டேங்க் போட்டிருக்காங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா இது டென்ட் கிராச்சஸ் இருக்காது, டயர் நல்லா இருக்கும். வண்டியில எந்த வித செலவு இருக்காதுங்க. சீட் கவர் முதல் கொண்டு நீங்க மாத்த வேண்டியது இல்ல. இந்த மாதிரி வண்டி தான் இது. பாத்தீங்கன்னா 2004 800ங்க. இது வந்து ரொம்ப தெளிவான வண்டி. இந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள்லயே போயிரும். அதனால நான் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி லோ பட்ஜெட் காமிக்கிறது இல்ல. கஸ்டமர் சைட்ல நிறைய வண்டி இருக்கு, எங்களுக்கு நிறுத்த இடம் இல்லை. அதனால நாம ஒரு சில வண்டி தான் லோ பட்ஜெட் இருக்குங்கிறக்கோசரம் காமிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா மாருதி வேன் டிமாண்டா இருக்குங்க. 2010 மாடலு, 22 நம்பரு, கேரியரு, பம்பரு எல்லா ஃபிட்டிங்ஸோட இருக்கு. இன்ஜின் சூப்பரா இருக்கும். இந்த வண்டியில சில்வர் கலரு கொஞ்சம் கிடைக்கிறது இல்ல. மாருதி வேனா டிமாண்டா இருக்கு. அது ரெண்டு ஓனர்ல இருக்கு. 2010. நம்ம கிட்ட மூணு ஓனரு, நாலு ஓனரு அந்த மாதிரி வண்டி இப்ப எதுவுமே இல்லை. எல்லாமே ஒரு ஓனரு, ரெண்டு ஓனரு, லோக்கல் நம்பரு, ரொம்ப தெளிவான வண்டி தான் இருக்கு. இந்த வண்டி எடுத்தீங்கனாலும் எந்த செலவுமே இல்லைங்க. டயர்ஸ் நாலுமே புதுசு போட்டு வச்சிருக்காங்க. எந்த செலவு இல்லாத வண்டிங்க. இப்போ ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கு, பம்பர் இருக்கு, கேரியர் இருக்கு, நல்ல லெதர் சீட் கவர் தைச்சு போட்டிருக்காங்க. இன்ஜினும் சூப்பரா இருக்கு மாருதி வேன்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிசான் டெரானோ. இது பாத்தீங்கன்னா 2014 மாடலு, ரெண்டு ஓனரு, கிலோமீட்டர் 140 சம்திங் ஓடி இருக்கும். இந்த வண்டி வேணாலும் சொல்லுங்க, இது லோன் வேணாலும் போட்டுக்கலாம். நிசான் டெரானோக்கே, அதாவது டஸ்ட் ஒரு சில பார்ட்டி எடுப்பாங்க, டெரானோவும் சில பார்ட்டி லைக் பண்ணுவாங்க. ஆனா இந்த டெரானோ நம்ம கிட்ட இருக்கு. சின்ன சின்ன ஒர்க் இருக்கு, டயர்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இதுக்கெல்லாம் கம்மி பண்ணி கஸ்டமர் தந்துருவாங்க, வேற வண்டி எடுக்க போறாங்க, அதனால இதை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டி, 42 நம்பரு, ரெண்டு ஓனரு, 2014 நிசான் டெரானாங்க. ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துரும். குவாலிட்டியான வண்டி. இப்ப இது வந்து எங்கனால வந்து உங்களுக்கு ஃபுல்லா வண்டி அதிகமா ஷோரூம்ல நிக்கிறனால உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. இந்த வண்டி வேணும், பர்டிகுலரா வேணும் நினைச்சீங்கன்னா என்னோட நம்பர் 9842537575க்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து போட்டோ, டீடைல்ஸ், பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்ப சொல்றேன். இது மட்டும் இல்ல, கஸ்டமர் சைட்ல ஒரு 70-80 வண்டி இருக்கு. எல்லா பிராண்ட்லயும் இருக்கு. நிசான்ல மைக்ரா இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு, டிசையர் இருக்கு, இனோவா ஒரு நாலஞ்சு வண்டி இருக்குங்க, கிறிஸ்டா இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டியுமே இருக்கு. அதனால நீங்க வந்து இதுதான் ஸ்டாக்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா வண்டி எடுக்கணும், தெளிவான வண்டி, நம்ம வந்து நம்மளோட பயணத்துல எந்த வித பிரேக் டவுன் இல்லாம போகணும், செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி தெளிவா நம்ம வந்து மன திருப்தியோட ஓட்டணும் நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா தைரியமா Erode Aishwarya Carsக்கு வாங்க. நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே இந்த வண்டியெல்லாம் செக் பண்ணி தான் நிறுத்தியிருக்கோம். சின்ன சவுண்டா இருந்தாலும் கஸ்டமர் சைட்ல கொடுத்து அதை ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அதனால வண்டி தெளிவா இருக்கும். நீங்க ஒரு மெக்கானிக்கல் கூட நீங்க கூட்டிட்டு வர வேண்டியது இல்ல. இன்னொரு பாயிண்ட் நான் ஆணித்தரமா இதுக்கு சொல்ல நான் நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வித்த வண்டியில ஒரு 100 வண்டி, ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 100 வண்டி விற்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சதவீதம், அதாவது 90% வண்டிக்கு பாத்தீங்கன்னா ட்ரையலே கொடுக்காம தான் வித்திருக்கேன். என்னோட சொல், என்னோட பேச்சுக்கு நம்பி தான் எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு எந்த இது இருக்காது. எப்படியோ ஒண்ணு வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. என்னோட வேலை என்னன்னா, வண்டியை பத்தி தெரியாதவங்களுக்கு அதை பத்தி தெளிவா எடுத்து சொல்லி வியாபாரம் பண்றதா அந்த செயல்ல தான் நாங்க இருக்கோம். அதனால அந்த வியாபாரத்துல தான் நாங்க இருக்கோம். அதனால தைரியமா எடுக்கலாம். ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோங்க, லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் வெஹிக்கிளா 40 50 நினைச்சுக்காதீங்க. எங்ககிட்ட இருக்கிறதே லோ பட்ஜெட் வெஹிக்கிள்னா ஒரு 1 லேக் சம்திங் தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப லோ பட்ஜெட் வெஹிக்கிள் கொடுத்து நீங்க வந்து ஒரு ரன்னிங்ல போய் ஏதோ ஒரு சேஸ் கட் ஆகி அந்த மாதிரி நிறுத்துற மாதிரி வண்டியை நாங்க கொடுக்க மாட்டோம். ஒரு மினிமம் 1 லேக் மேலதான் இங்க இருக்கு. ரொம்ப லோ பட்ஜெட் வெஹிக்கிள் எங்ககிட்ட இல்ல. இது பாத்தீங்கன்னா 2006 சாண்ட்ரோங்க, 2 இல்ல 3 ஓனர் இருக்கும். இது கிலோமீட்டர் கம்மியா ஓடி இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, இன்ஜின் சூப்பரா இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா மரியாதையா இருக்கும். நீங்க செகண்ட் ஹேண்ட் வண்டி used cars எடுத்துட்டு போன ஃபீலே இருக்காது. இது வந்து டேங்க் போட்டிருக்காங்க, என்டாஸ் பண்ணல. நம்ம நல்ல மைலேஜ், டயர்ஸும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதாவது செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்தா ஒரு 20 to 30 ரூபா செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Erode Aishwarya Carsல எடுத்தா அந்த 20,000 30,000 செலவு பண்ணாத மாதிரி தான் இருக்கும். செலவே தேவையில்லை, பண்ண வேண்டியதில்லை. 20,000 30,000 செலவே பண்ண வேண்டியதில்லை, தேவையில்லை. அந்த மாதிரி வண்டி தான் நாங்க கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தெளிவான வண்டி அப்படின்னாவே Erode Aishwarya Cars ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்ட்ரோல ஜிங்குங்க, லோ பட்ஜெட் வெஹிக்கிள். இது மாடல் பாத்தீங்கன்னா 2004, 3 ஓனரு. பாத்தீங்கன்னா FC 2027 வரைக்கும் இருக்குங்க. டயர்ஸும் நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன்ல போலோங்க, 2013 மாடலு, 2 ஓனரு, மதுரை நம்பருங்க. இது ஹைலைனு. இது பாத்தீங்கன்னா ABS, airbag, alloy wheel எல்லாமே வந்துடும். டயர்ஸும் நல்லா இருக்கும், 80% மேல இருக்கு. இது இப்ப வந்து பாத்தீங்கன்னா 13, 2 ஓனர், 91,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, டென்ட் கிராச்சஸ் இருக்காது, டயர்ஸும் நல்லா இருக்கும். இது பேங்க்ல லோன் பாத்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 வரைக்கும் ட்ரை பண்ணலாங்க. 3 லட்ச ரூபா கண்டிப்பா கிடைக்கும். லோ இன்ட்ரெஸ்ட்ல என்னால வாங்கி தர முடியும். போலோ வந்து நிறைய பேர் லைக் பண்றாங்க. ஒயிட் கலரு, லோக்கல் நம்பர்ல ஹைலைனே இருக்கு. யாராச்சும் வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. நெக்ஸ்ட் மார்க்கெட்ல டிமாண்டான வண்டிங்க. ஆல்டோ 2011, சிங்கிள் ஓனரு, திருச்சி நம்பருங்க. திருச்சி சைட் நம்பர் 48 நம்பரு. இது பாத்தீங்கன்னா 1,08,000 kilometre, full and full service ரெக்கார்டுங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எல்லா வண்டியுமே service record, single owner, local number வண்டி தான் நம்ம கிட்ட இருக்கும், சேலுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த பழைய ஆல்டோனாவே நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பாங்க. அதே சிங்கிள் ஓனர்ல சில்வர் கலரு கிடைக்காது, லோக்கல் நம்பர்ல இருக்கு. யாராச்சும் வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு இந்த வண்டி.
ஆல்டோவே வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 7-8 வண்டி இருக்கு, ஒரு 10 வண்டியாட்டம் இருக்கு. ஒரு 1.25 1.5 லட்சத்துல இருந்து ஒரு 2.5 வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஆல்டோ வேணும், எனக்கு அதர் டீடைல்ஸ் வேணும்னாலும் கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வண்டி பாத்தீங்கன்னா 2019 மாடலு ஆல்டோ 800ங்க. இது பாத்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயர்ஸும் நியூவா இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இது பாத்தீங்கன்னா ஒரு 99% இது வந்து நம்மளால லோன் வாங்கி தர முடியும். ரெனால்ட் குவிட்டு, இந்த i10, இந்த மாதிரி வண்டி ஃபுல் லோன் வேணும் எங்களுக்கு, 90% 100% லோன் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி வெஹிக்கிள் எல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா இது ரீசேல் வேல்யூ கூட, நாளைக்கு வித்தீங்கன்னா கூட உடனே வித்தரலாம். இது சிங்கிள் ஓனர்ல இருக்கு, 2019 மாடலு. வண்டி தெளிவா இருக்குங்க. எடுத்தீங்கன்னா எந்த செலவு இருக்காது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், யூசர் கார்டு எடுத்தாலே எந்தவித செலவு இல்லாத கார் தான் நம்ம வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரால ஸ்கார்பியோங்க. இந்த மாடல் தான் எப்பயுமே டிமாண்டா இருக்கும். 2011 மாடல், சிங்கிள் ஓனரு, ஹவாக் இன்ஜினுங்க. இது பாத்தீங்கன்னா ஹெட்லைட்ல இருந்து நியூ ஹெட்லைட்டு, ஃபேன்சி நம்பருங்க, சிங்கிள் ஓனர்லயே இருக்குங்க. இந்த வண்டியோட ஹைலைட் பாத்தீங்கன்னா இன்ஜின் தாங்க டாப்பா இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் சூப்பரா இருக்கும். 5 டயருமே 75 டயர், 75% முதல்ல ஒரு 85% இருக்கும். 5 டயருமே 70, சாரி, 5 டயருமே 75% இருந்து ஒரு 85% வரைக்கும் இருக்கும். இன்சூரன்ஸும் 12ஆம் மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், ஏசி முதல் கொண்டு சீட் கவர் நல்லா இருக்கு. எடுத்தீங்கன்னா எந்த வித செலவு இல்லாம வண்டிங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் கூட பார்க்க முடியாது. 11, சிங்கிள் ஓனர்லயே இருக்கு, ஃபேன்சி நம்பர்ல இருக்கு, ஹவாக் இன்ஜினுங்க. இந்த இன்ஜினுக்கோசரமே நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பாங்க. நம்ம கிட்ட சிங்கிள் ஓனர்ல இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில ஈகோங்க. லோ பட்ஜெட்ல 7 சீட்டர் வண்டி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா 2010 கடைசி 11 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த மாடல் அலாய்வில் போட்டிருக்காங்க. டயர்ஸ் பாத்தீங்கன்னா நியூ டயர்ஸுங்க, 4 டயருமே நியூ டயரு. டேங்க் இது வந்து டேங்க் ஃபிட் பண்ணிருக்காங்க. அது ஒரு டேங்க் ஃபிட் பண்ணீங்களா ஒரு 30-35 தௌசண்ட் மேல இது வந்துடும். இது வண்டியில எந்த செலவு இல்ல, ரெண்டே ஓனருங்க. இது 7 சீட்டர்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த வித செலவில்லாத வண்டிங்க. டயர்ஸும் நியூவா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கும், டென்ட் கிராச்சஸ் இருக்காது. ஹெட்லைட் முதல் கொண்டு சூப்பரா இருக்கு, வேலை இல்லாத வண்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2015 மாருதியில ஈகோங்க.
இது வந்து சிங்கிள் ஓனர்லயே இருக்குங்க. ஃபேன்சி நம்பர் 2939. டயர்ஸ் எல்லாமே 75% மேல இருக்கு. எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. டென்ட் கிராச்சஸ் இருக்காது. இதோட ஹைலைட்டே பாத்தீங்கன்னா ஒரு 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது பேங்க் லோன் நம்ம ட்ரை பண்ணோம்னா ஒரு 2.5 லட்சத்துல இருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் இது நம்ம இது லோன் வாங்கி தர முடியும் லோ இன்ட்ரெஸ்ட்ல. இந்த மாதிரி வண்டியா தேர்ந்தெடுத்து வாங்குங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றும் காமிச்சிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாயில இயானுங்க. நிறைய பேர் ஓட்டி பழகறதுக்கு லோ பட்ஜெட்ல மாடல் அதிகமா லைக் பண்றாங்க. இந்த ஹுண்டாயில இயான் ஒரு 4-5 வண்டி இருக்கு. லேட்டஸ்ட் 16, 17, 18 முதல் கொண்டு இருக்கு. இது 2012, வெறும் 69 சம்திங் தான் ஓடி இருக்கு. 70 நம்பர், ஒசூர் நம்பரு, 2 ஓனரு, 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயர்ஸும் நல்லா இருக்கும். ஏசி ஃபுல் கூலிங்கா இருக்கும். எந்த டோரு, டிக்கி, பேனட் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. பேட்டரி முதல் கொண்டு நல்ல குவாலிட்டியான வண்டி. சாரி, பேட்டரி முதல் கொண்டு நியூவா போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. இது வந்து பேங்கிங்லயோ பிரைவேட்லயோ லோன் போட்டீங்கன்னா 1.5 டு 1.75 லட்ச ரூபா இது நம்ம பண்ணலாம், லோன் பண்ணி தரலாம். இது பாத்தீங்கன்னா ஹுண்டாயில ஐ10ங்க. TN 25 Tiruvannamalai number, 2 owner, வெறும் 98,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது டயர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, அடிபடாத வண்டி. இந்த மாதிரி i10 பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சத்துல இருந்து ஒரு 4-5 லட்ச ரூபா கிராண்ட் i10 Nios வரைக்கும் நம்ம கிட்ட நிறைய வண்டி இருக்கு. ஒரு 2.5, 2.75 லட்சம், 3 லட்சத்துல i10 ஒரு 10 வண்டி இருக்குங்க. இது ஒரு வண்டி சாம்பிளுக்கு நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து மெயின் சிட்டி, அதாவது GH opposite road, near GEM ஹாஸ்பிட்டல்ல மெயினா இருக்கிறனால ஒரு சில வண்டி தான் நம்மளால காமிக்க முடியுது. மீதி எல்லாம் கஸ்டமர் பிளேஸ்ல நிறைய வண்டி இருக்கு. உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் சொல்லுங்க, நம்ம கஸ்டமர் வீட்டுல போய் பார்க்கலாம், இல்ல அவங்கள கொண்டு வர சொல்லி நம்ம இங்க நம்ம சேல் பண்ணலாம். அதனால நீங்க எந்த வண்டி வேணாலும் நாங்க போட்டோஸ், டீடைல்ஸ், பிரைஸ் அனுப்ப ரெடியா இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா டாட்டால டியாகோங்க. இது வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனருங்க. இது வந்து டயர்ஸும் பாத்தீங்கன்னா செகண்ட் செட் டயர் ஓடிட்டு இருக்கு. இதுலயும் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, டென்ட் இருக்காது. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். இதுவும் லோன் போட்டீங்கன்னா ஒரு 3.5 லட்சத்துல இருந்து 4 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். இதுவும் 100% லோன் கிடைக்கும், நீங்க வச்சுக்கலாம். 90% இருந்து ஒரு 100% வரைக்கும் இதுக்கு லோன் வாங்கி தரேன். இதுக்கு மினிமம் பிரைஸ் ஒரு 20-30,000 ரூபாய் இருந்தா போதுங்க. புது வண்டி, அந்த ஸ்டிக்கர், அந்த பேனட்ல இருக்க ஸ்டிக்கரும் கூட ரிமூவ் பண்ணல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டிங்க. எந்த வேலையும் இல்ல. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு, டயர்ஸும் நல்லா இருக்கு, ஏசி ஃபுல் கூலிங்ல இருக்கு. மாடல் அதிகமாக லோ. இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் வேணும்னா போட்டோஸ், எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். எனக்கு கால் பண்ணுங்க. பர்சனல் நம்பர் 98425 37575 கால் பண்ணுங்க. உடனடியாக போட்டோ, டீடைல்ஸ், பிரைஸ் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். இது மாருதியில ஏ ஸ்டாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணி இது கேட்டுட்டு வருவாங்க. 2012 மாடலுங்க. Single owner. நம்மளோட ஷோரூம்லயே ஹைலைட்டான வண்டின்னு சொல்லலாம், இதுன்னு சொல்லலாம். நிறைய வண்டி இருக்கு, ஹைலைட்டான வண்டி இதுன்னு சொல்லலாம். வெறும் 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நியூ வெஹிக்கிளுங்க, யூசேஜே இல்லாத வெஹிக்கிள். நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இந்த டேஷ்போர்டு எல்லாமே பாத்தீங்கன்னா தெரியும். டோர் பேட் முதல் கொண்டு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லைங்க. ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் கூட இல்லைங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. இது VXI, AC, power steering, power window வந்துரும். இது ஃபேன்சி நம்பரும் கூட 2526. இது பாத்தீங்கன்னா ஹை லுக்கா இருக்குங்க வண்டி. பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கலரை லைக் பண்ணுவாங்க, ஜாவா பிரவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எந்த வித செலவும் இல்ல யூஸ்டு கார்ஸ்ல அப்படின்னு சொன்னா இந்த வண்டி நீங்க எடுக்கலாம். ஆனா இந்த வண்டி மட்டும் இல்ல, Erode Aishwarya கார்ஸ்னாவே இந்த மாதிரி வண்டி தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க கார்ஸ் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு பயமே இல்லாம தைரியமா நம்ம கார்ஸ் எடுத்து ஏமாந்துருவோமோ, இல்ல வந்து நம்ம பிரேக் டவுன் ஆயிருமே ரோட்ல போகும்போது ஃபீல், எந்த ஃபீலுமே வேண்டாம். நீங்க அதெல்லாம் தள்ளி போட்டுட்டு நீங்க தைரியமா வரலாம். Erode Aishwarya கார்ஸ்க்கு வரலாம், நம்பி வரலாம். நாங்களே டோட்டலா செக் பண்ணி தான் நிறுத்தி இருக்கோம். வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி தான் இருக்கு. அதனால தைரியமா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எந்த வித டவுட்டா இருந்தாலும் எனக்கு கூப்பிடலாம், எனி டைம் கூப்பிடலாம். 4-5 நம்பர்ஸ் இருக்கு. எந்த வித டவுட்ஸா இருந்தாலும் கூப்பிடலாம். தெளிவான வண்டியில நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க தைரியமா வரலாம். ஈகோ பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 10 வண்டி சம்திங் இருக்குங்க. அதுல ஒரு வண்டி சும்மா சாம்பிளுக்கு தான் 2-3 வண்டி காமிக்கிறோம். இது பாத்தீங்கன்னா 2020 மாடலு, கரூர் நம்பருங்க, 2 ஓனரு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எப்பயுமே சொல்றோம், அடிபடாத வண்டியும் இன்ஜின் நல்ல கண்டிஷனா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வண்டியுமே எந்தவித செலவில்லாத வண்டி, டேங்க் பண்ண போட்டிருக்காங்க. அதாவது லோக்கல் நம்பர், இந்த ஏரியால கரூர் நம்பருங்க. நல்ல ரீசேல் வேல்யூவான நம்பரு. கேரியர் மாட்டியிருக்காங்க, ஸ்பாய்லர் இருக்கு, நல்ல பம்பர் மாட்டியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா பம்பர்ஸ் எல்லாம் இருக்கு, லெதர் சீட் கவர் மாட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எந்தவித செலவு செகண்ட் ஹேண்ட் காசுல யூஸ்டு காசுல செலவில்லாத வண்டி வேணும்னா இதெல்லாம் லைக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க் லோன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3.5 லட்ச ரூபா அந்த சம்திங் என்னால வாங்கி தர முடியும். 3 to 3.5 லட்ச ரூபா நம்மளால வாங்கி தர முடியும் லோ இன்ட்ரெஸ்ட்ல. இதுக்கெல்லாம் நல்ல மாடல் அதிகமா இருக்கிறனால உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கும். இன்னொரு வண்டி 2020 இருக்கு, கஸ்டமர் பிளேஸ்ல இருக்கு. ஈகோ வேணும் அப்படின்னா ஒரு 7-8 வண்டி இருக்கு, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா ஹுண்டாயில கிராண்ட் i10 நியாஸ்ங்க. இதுவும் நான் சொல்றேன் 90 to 100% bank loan என்னால வாங்கி தர முடியும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கொஞ்சம் ஹையா இருந்தா போதும், நான் 100% கூட இதுக்கு வாங்கி தருவேன். இதுவும் வந்து சிங்கிள் ஓனருங்க, திருச்சி நம்பரு.
லோ கிலோமீட்டர், 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வின்சீல் கூட ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க, கம்பெனியில வந்த கிளாஸ் தான். அதே மாதிரி டோரு, பேனட்டு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. அதே மாதிரி நீங்க கார் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டோரும் ஒவ்வொரு கலர்ல இருந்து மேட்ச் பண்ணி இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வண்டியெல்லாம் நீங்க சூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வண்டி எடுக்கக்கூடாது. கார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அடிபடாம இருக்கணும். சேஸ்ல, ஃப்ரண்ட்ல ஸ்டெட் பாக்ஸ் ஓபன் ஆகாம இருக்கணும். ரெண்டாவது ஒரு டோரோ டிக்கியோ பேனட்டோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கக்கூடாது. ரெண்டாவது எந்த ஊர் வண்டின்னு பாருங்க, கலரை பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு வண்டியோட ஏதாவது இது 2020 அப்படின்னு சொன்னோம்னா இந்த வண்டியோட 2020 மாடல் மட்டும் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணாது. நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். இது வண்டியோட குவாலிட்டி தான். அதாவது எந்த ஊர் நம்பர், எத்தனை ஓனர், அது சர்வீஸுக்கு கம்பெனிக்கு போயிருக்கா, வெளி சர்வீஸா, அதே மாதிரி டோரு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கா, இல்ல அடிபட்டு ஒவ்வொரு டோரும் ஒவ்வொரு கலரா இருக்கா, முன்னாடி இன்ஜின் ரூம்ல மேஜரா ஆக்சிடென்ட் ஆகி அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருக்காங்களா தெரியாத மாதிரி, இதெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கணும். நிறைய பேர் வாங்கிட்டு வந்து சார் இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், நீங்க வந்து அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, சேல் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதை நம்ம ஷோரூம்லயே நிறுத்துறது இல்ல. அந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்துட்டு வரனால நீங்க வந்து வண்டி எடுக்கும்போது ரொம்ப பார்த்து கவனமா தெளிவா எடுங்க. அதனால நாங்க ஒவ்வொன்றும் நாங்களே செக் பண்ணி இப்போ ஷோரூமுக்கு கஸ்டமர் கொண்டு வந்து வரும்போது நாங்க ஒரு டவரை வச்சு ட்ரையல் போய் வண்டி தெளிவா இருந்ததா கொண்டாந்து நிறுத்துறோம். அதனால தைரியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு மினிமம் ஒரு 2, 3, 4 லேக்ஸ் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க. அதே மாதிரி அந்த பிரைஸ் நீங்க பண்ணும்போது நல்ல வண்டி எடுத்தாதான் நீங்க வந்து அந்த வண்டியை சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது சேம் ரேட்டுக்கு உங்களால அதை சேல் பண்ண முடியும். நீங்க அதே வண்டியை நீங்க ஏதோ அடிப்பட்ட வண்டியோ ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகி ஒவ்வொரு டோர் ஒவ்வொரு கலர் பெயிண்ட் டச்சப் ஆன வண்டியோ நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பணம் உங்களுக்கு வந்து ஒரு 4 லேக்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு 2.5 lakhs 2 lakhs தான் போகும். பயங்கர லாஸ் ஆகும். அதனால நிறைய பேர் அவங்களோட உழைச்ச காசு வீண் போயிட்டு இருக்கு. அதனால தெளிவான வண்டியா நீங்க சூஸ் பண்ணி எடுங்க. நாங்கெல்லாம் அசோசியேஷன்ல இருக்கோம். அதனால நாங்க வந்து சேல் பண்றது எல்லாமே தரமான சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி தான் வண்டி தான் நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஜின் 100% இருக்கிற வண்டி தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். தைரியமா நீங்க எடுக்கலாம். அதனால எந்த வண்டியா இருந்தாலும் இப்ப காமிக்கிற வண்டியில பிரீஸா எங்கிட்ட இருக்கு, டஸ்டர் எங்கிட்ட இருக்கு, பிளேஸ்ல இருக்கு, குவிட் இருக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். மைக்ரா இருக்கு, நிசான் மைக்ரா இருக்கு, இந்த மாதிரி வண்டி லைனா சொல்லிட்டே போலாம். Erode Aishwarya cars போனா எந்த வண்டி வேணா எடுக்கலான்ட்டு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால தெளிவான வண்டியா நான் உங்களுக்கு எடுத்து தரேன், என்னால முடியும். ஏன்னா நான் வந்து 25 வருஷமா இந்த ஃபீல்டுல நான் இருக்கேன் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு நேம் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டதே இல்ல. அதனாலதான் இத்தனை நாளா நம்ம ரன் பண்ண முடியுது. அதனால நீங்க வந்து எப்ப வேணா எந்த வண்டி வேணாலும் கால் பண்ணுங்க. நான் பர்சனல் நம்பர் 98425 37575. Thank you.